ஜனனி சன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது கிரகங்களுடைய பார்வைகள். அதாவது ஜோதிடத்தில் 9 கிரகங்கள் உள்ளன. இந்த 9 கிரகங்கள்லையும் 7 கிரகங்களுக்கு மட்டுமே பார்வைகள் உள்ளது. ராகு கேதுக்கு பார்வைகள் கிடையாது. ஏன்னா மற்ற 7 கிரகங்களும் பருப்பொருளான கிரகங்கள். நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படின்னு உள்ள கிரக அமைப்பு தான் இந்த 7 கிரகங்களும். ஆனால் ராகு கேதுக்கு பார்வைகள் கிடையாது. ஏன்னா அது ஒரு நிழல் கிரகம். நிழல் கிரகத்தால் எந்த ஒரு பிரதிபலிப்பையும் உருவாக்க முடியாததுனால அதுக்கு பார்வைகள் கிடையாது. இப்போது நம்ம பார்க்க போகிறது சந்திரன். இந்த சந்திரனுக்கான கிரகங்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, சந்திரனுக்கு 7ஆம் பார்வை மட்டுமே உள்ளது. அதுவும் சாதாரண நிலைமையில் மட்டும்தான் 7ஆம் பார்வை. இதே பௌர்ணமி சந்திரனாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகத்துக்கான பார்வைகள் 3ஆக மாறிடும். அதாவது தாம் இருக்கும் இடத்திலிருந்து பௌர்ணமி சந்திரனாக இருந்து தாம் இருக்கும் இடத்திலிருந்து 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்தை அந்த பௌர்ணமி சந்திரன் பார்ப்பார். அப்போது பௌர்ணமி சந்திரனுக்கு 3 பார்வைகள் உள்ளது. அடுத்து குரு. குருவுக்கு சிறப்பு பார்வைகள் 2 உள்ளது. எல்லா கிரகமும் தான் இருக்கும் இடத்திலிருந்து தன்னுடைய 7ஆம் இடத்தை பார்க்கும். அதே மாதிரி குரு அப்படின்ற கிரகம் 5, 7, 9 அப்படிங்கிற பார்வை இருக்குது. தாம் இருக்கும் இடத்திலிருந்து தன்னுடைய இடத்துலேருந்து 5ஆம் பார்வையை பார்க்கும், 7ஆம் இடத்தை பார்க்கும், 9ஆம் இடத்தை பார்க்கும். சனி கிரகம். அடுத்து சனி கிரகம். இந்த சனி கிரகம் தாம் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்கும், 7ஆம் இடத்தை பார்க்கும், 10ஆம் இடத்தை பார்க்கும். அதே மாதிரி செவ்வாய். செவ்வாய் தாம் இருக்கும் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கும், 7ஆம் இடத்தை பார்க்கும், 8ஆம் இடத்தை பார்க்கும். அடுத்து சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுக்கும் 7ஆம் பார்வை மட்டுமே உள்ளது. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஒவ்வொரு கிரகத்தோட பார்வைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இதில் சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா பௌர்ணமி சந்திரன். பௌர்ணமி சந்திரனுடைய பார்வைகள் எப்போதுமே ரொம்ப பவர்ஃபுல்லானது. தாம் இருக்கும் இடத்திலிருந்து 6, 7, 8 போன்ற இடங்களை பார்க்கும். அதே மாதிரி குரு. குருவோட பார்வைகள் எப்போதுமே ஒரு சிறப்பானது. ஏன்னா இந்த சோலார் சிஸ்டத்துலேயே மிகப்பெரிய கிரகம், உருவத்திலே மிகப்பெரிய கிரகம் அப்படின்னா இந்த குரு கிரகம்தான். இந்த குருவோட பார்வை பட்டுச்சுன்னா எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் நீங்கிரும். அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான கிரகம்தான் குரு. அந்த குரு இருக்கிற இடத்துலேருந்து 5, 7, 9 போன்ற பார்வைகளை இந்த குரு பகவான் பார்ப்பார். இப்போது நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கான பார்வைகளை நம்ம பார்த்துட்டோம். அந்த கிரகங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டுமே தெளிவாக தெரியும்.